உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் முழுமையல்ல. பார்வதியையும் சிவனையும் பற்றி நாம கேள்விப்பட்ட கதை காதல், கல்யாணம், பசுமை. ஆனா அந்த அழகான புனித காதலுக்குள்ள மறைந்திருக்கும் ஒரு மாய உலகம் இருக்கு. நீங்க ரெடியா? வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நாம பார்க்க போறது சிவபார்வதி இருவரையும் சுற்றிய ஒரு உண்மையான ஆன்மீக ரகசியங்கள். காமதேவனை எரித்த சிவன் இப்படி மீண்டும் பாசத்தை உணர்ந்தார். பார்வதி தன் தபசால் எப்படி சக்தியாக ஆனார்? சக்தி, சிவம் இரண்டும் எப்படி ஒன்றானது? இவை எல்லாமே ஒரு புதுமையான பாணியில். ஒருமுறை பார்வதி தன் இளமை காலத்தில் சிவனை காதலித்து விட்டாள். அவளுடைய காதல் ஒரு சாதாரண ஆசையில்லை, அது ஒரு வகை ஆன்மீக ஈர்ப்பு. அதற்காகத்தான் அவள் இமயமலையில் போய் கடும் தபசு செய்தாள். ஆனால் சிவனோ, அவர் தியானத்தில் மூழ்கியிருந்தார், உலகத்துக்கே அப்பாற்பட்டவர். அவளது தபசும் ஆசையும் அவரை புணர்ச்சிக்கு தூண்டவில்லை. அப்போது காமதேவன் வந்தார். சிவனை பாசத்தில் தட்டியிழுப்ப ஒரு பாணம் விட்டார். சிவன் கண்கள் திறந்ததும் காமனை திருஷ்டியாலேயே எரித்தார். பார்வதி அதைக் கண்டதும் மௌனமாகிவிட்டாள். ஆனால் அவளது தீர்மானம் சிதையவில்லை. அவள் மீண்டும் தவம் தொடர்ந்தாள். சிவன் தனது திருஞானத்தினால் உணர்ந்தார், இந்த பெண்ணின் பாசம் ஒரு சாமானியமான காதல் இல்லை. அவளே சக்தி, அவளே அவர் உயிரின் பூரண வடிவம். அந்த நாள்தான் இருவரும் திருமணமானனர். ஆனால் அது ஒரு சாதாரண திருமணமில்ல. அது பிணைவின் ஆரம்பம் மட்டுமில்ல, உலகம் இயங்க வேண்டிய தத்துவத்தின் ஒற்றுமை. இந்த ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கணும். ஏனெனில் அது நம்ம வாழ்க்கையிலும் பொருந்தும். அன்பும் தவமும் உண்மையான நோக்கமும் இருந்தா சாமர்த்தியமுள்ள சக்தி நம்ம உள்ளேயே இருக்கும். நீங்க இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏனெனில் உண்மை கடவுளைப் போல் பகிர்ந்தால்தான் வளரும்.